ஏறு பெருசா இந்த ஊரு பெருசா, சொல்லடி நெல்லு பெருசா, பயக சொல்லு பெருசா. ஏறு பெருசா இந்த ஊரு பெருசா, சொல்லடி நெல்லு பெருசா, பயக சொல்லு பெருசா. துணிஞ்சு நிற்கும் வைரமுள்ள நெஞ்சிருக்கு, எதுக்கும் பணிஞ்சு போக தேவையில்லை பலம் இருக்கு. துணிஞ்சு நிற்கும் வைரமுள்ள நெஞ்சிருக்கு, எதுக்கும் பணிஞ்சு போக தேவையில்லை பலம் இருக்கு. மாடு இருக்கு, வீடு இருக்கு, மண் இருக்கு, என் மனசறிஞ்சு உதவி செய்ய பொண்ணு இருக்கு. மாடு இருக்கு, வீடு இருக்கு, மண் இருக்கு, என் மனசறிஞ்சு உதவி செய்ய பொண்ணு இருக்கு. ஏறு பெருசா இந்த ஊரு பெருசா, சொல்லடி நெல்லு பெருசா, பயக சொல்லு பெருசா.